Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரதன் சிங்கையும் தியாவையும் தான் காட்டுறாங்க. ரதன் சிங் வந்து தியாட்ட கேட்கறான், தியா உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன, கீழே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தியே, நான் அடுத்த ஒரு பிளான் யோசிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி, அது என்ன பிளான் எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா தியா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை நான் இப்போ எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், அந்த பிளான் நடக்கும்போது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நீ எதுக்காக தியா என்கிட்ட கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னா, இந்த இடத்துல யாராவது டக்குன்னு வந்துட்டாங்கன்னா என்னோட பிளானை கேட்டுருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி தியா சொல்றான். உடனே ரதன் சிங் என்ன பண்றாங்க, வேறு வேறு தியா வந்து பாத்ரூம்குள்ள கூட்டிட்டு போயிடுறான். இந்த இடத்துல சொல்லு, இந்த இடத்துல கேமரா இல்ல எதுவும் இல்லை, யாரும் உள்ள வரமாட்டாங்க, நீ இந்த இடத்துல என்ன பிளான் சொல்லு அப்படிங்கிற போது தியா வந்து நான் சொல்ல மாட்டேன், எதுக்கு நீ இப்படி பண்ற ரதன் சிங், நான் இன்னொரு டைம் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. டக்குன்னு வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டே இருக்கும்போது ஷவரும் வந்து ஓப்பன் ஆயிருது. தண்ணியில ரெண்டு பேரும் நனைஞ்சு அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தியா டக்குன்னு விடு ரதன் சிங் நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி போக போறா. அப்போ உடனே ரதன் சிங் கையை பிடிச்சி இழுக்கிறான். டக்குன்னு ரெண்டு பேருமே ஸ்லிப் ஆகி பாத்டப்ல வந்து விழுந்துடுறாங்க, ஒருத்தருக்கு மேல ஒருத்தர். உடனே டக்குன்னு தியா வந்து எழுந்திருக்க பார்க்கலாம், எழுந்திருக்கவே முடியல. உடனே ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட்ல வந்து அப்படி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தியாவும் எந்திரிச்சிடுறா, ரதன் சிங்கும் போறான். உடனே ரதன் சிங் வந்து பயங்கரமா கோபப்படுறான், தியா நீ என் கிட்ட கூட சொல்ல மாட்டியா, நான் உனக்கு எப்பவும் சப்போர்ட்டா தானே இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், எதுக்காக இப்படி பண்ற அப்படின்ட்டு தியாக்கும் ரதன் சிங்க்கும் ரொம்ப வந்து ஒரு குட்டி ஃபைட் மாதிரி வந்துருது. அப்புறம் தியா அந்த இடத்த விட்டு போயிடுறா. அப்படி நடந்து யோசிச்சுட்டே போய்கிட்டு இருக்கா. ஏத்தாப்புல அத்தக்காரி வர்றதை கவனிக்காம ரெண்டு பேருமே மோதிடுறாங்க. அப்ப அத்தக்காரி கையில வந்து ஒரு சாப்பாடு வச்சு ஒரு பவுல் இருக்கு, அது வந்து கீழே விழுந்து அந்த கிளாஸ் ஃபுல்லா உடஞ்சிடுது. அப்போ உடனே அதை எடுத்து கிளீன் பண்ணலான்னு தியா போறா. உடனே அத்தக்காரி வந்துட்டு, தியா நீ அதெல்லாம் கிளீன் பண்ண வேணாம், அதை கிளீன் பண்றதெல்லாம் ஈஸி தான், ஆனா உனக்கு வந்து இன்னும் 15 நாள் தானே டைம் இருக்கு, அதுக்குள்ள வந்து யார் இந்த தப்பெல்லாம் பண்ணான்னு கண்டுபிடிக்கணும், நீ அதை கொஞ்சம் நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னோன்னே என்னால முடியும், நான் சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு வந்து யாஷையும் அந்த யாஷோட அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்ப யாஷோட அம்மா என்ன பண்றா அப்படின்னா, யாஷ் கிட்ட வந்து லைட்டா போட்டு வாங்க பாக்குறான், என்ன பிளானா இருக்கும், அடுத்து தியா என்ன பண்ண போறா, ஏன்னா எதனாலும் யாஷ்ட சொல்லுவாள்ல அப்படிங்கிற மாதிரி அவட்ட போட்டு வாங்குறதுக்காக பாத்துட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு வந்து அத்தைக்காரி நிக்கிறா. இவன் என்ன இப்படி கேட்டுட்டு இருக்கா, இப்படி கேட்டுட்டே இருந்தானா யாஷ்க்கு வந்து அவன் மேல டவுட் வந்துருமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அத்தைக்காரி உள்ள போயிட்டு, யாஷ் இந்த மாதிரி எனக்கு ஒரு பொருள் எடுக்கணும், அது ஸ்டோர் ரூம்ல இருக்கு, எனக்கு எடுத்துட்டு வரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை வெளியே அனுப்பிட்டு அத்தைக்காரி வந்து யாஷோட அம்மாட்ட சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா, நீ இந்த மாதிரி அவன் கிட்ட தியாவை பத்தி நீ கேட்டுட்டே இருந்தனா நீ தான் ஏதோ தப்பு பண்ற மாதிரி உன் மேல உன் பையனே டவுட் பட்டுருவான், அதனால நீ அதை பத்தி எதுவும் விசாரிக்காத, நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி நாசுக்கா சொல்லிடுவா. அதுக்கப்புறம் அத்தைக்காரியும் அந்த இடத்த விட்டு போயிருவா. உடனே யாஷோட அம்மா யாஷோட அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவான். உடனே யாஷோட அப்பா சொல்லுவான், சீக்கிரமா நம்ம வந்து ரதன் சிங்கை வந்து கொன்னாகணும், இல்லைன்னா தியா வந்து நம்ம பிளான் எல்லாத்தையும் சொதப்பிடுறா, அப்புறம் நம்மளே கண்டுபிடிச்சிருவா, அவன் நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ரதன் சிங்கை வந்து நம்ம கொன்றணும், அதுக்கான பிளானை நான் ஒன்னு ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. ரதன் சிங் என்ன பண்றான் அப்படின்னா, தியாட்ட போய் திரும்பவும் பேச்சு கொடுக்குறான். என்ன தியா என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி நைஸா பேசி அவட்ட ஐஸ் வச்சு பேசுற மாதிரி பேசி அந்த பிளான் என்னதான் எனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். ஆனா தியா சொல்லவே மாட்றா. ரதன் சிங் என்கிட்ட எந்த பிளானுமே உண்மையாவே இல்ல, அப்பயே நீ எல்லாத்தையும் வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு பிளான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னா, இல்ல ரதன் சிங் அந்த மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ஏன் யார் அந்த எதிரியோ அவங்க வந்து டக்குன்னு பயந்து ஏதாவது ஒரு பிளான் போடுவாங்கல்ல, அப்ப நம்ம கிட்ட மாட்டுவாங்கன்ற ஒரு ஐடியால தான் நான் சொன்னேன். என்னோட மூளையை பத்தியா நான் எவ்வளவு அறிவாளின்னு நீ பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. ரதன் சிங் வந்துட்டு அப்ப நீ எப்படி இந்த எதிரியை கண்டுபிடிப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். நான் அதுக்கு சீக்கிரமா வந்து என்ன பிளான் பண்ண முடியுமோ நான் அதை பண்ணிடுவேன் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு ரதன் சிங் வந்து ரூம்ல இருக்கான். அப்ப வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வராங்க. வந்துட்டு அவன்ல ஒருத்தர் வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கான் ரதன் சிங் கூட, வீடியோ கேம். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் சொல்றான், என்ன உன்னோட தியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா, இல்ல அவ ஏதோ நெக்ஸ்ட் பிளான் பண்ணிட்டு இருக்கா, அது என்னன்னு இன்னும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ உடனே ஒரு ஃப்ரெண்டு சொல்றான், அவளுக்கு வந்து உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு சொன்னோடனே ரதன் சிங் சொல்றான், அப்பெல்லாம் கிடையாது, அவ வந்து என்னைய பாதுகாக்கிறா, அதுக்கப்புறம் என் மேல கொஞ்சம் அக்கறையா இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், அப்பெல்லாம் இல்ல ரதன் சிங், அது எப்படி உன் கூட ஒன்னா ரூம்ல ஸ்டே பண்றா, உன்னை நல்லா பாத்துக்கிறா, உன் கூடவே இருக்கா, அப்போ உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாம அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவான். உடனே டக்குன்னு ரதன் சிங் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவான், ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, சேச்சா அப்படிலாம் இருக்காது, இவன் வந்து சும்மா சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்ப வீடியோ கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நம்ம தியா வந்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆயிடுறா. உடனே லேப்டாப்ல வந்து என்ன பண்றா அப்படின்னா ஒரு சாங்கை போட்டு விட்டு அதை அப்படியே கேட்டுட்டு இருக்கா. அப்போ அவளோட போன் வந்து ஃபைல் மேல பட்டு தெரியாம வந்து ரதன் சிங்க்கு கால் போயிடும். உடனே ரதன் சிங் எடுத்துட்டு ஹலோ ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவங்க யாருமே பேச மாட்டாங்க. அது வந்து தெரியாம ரதன் சிங்க்கு கால் போயிருக்கும். தியா வந்து அவ பாட்டுக்கு வந்து ரிலாக்ஸா பாட்டு கேட்டுட்டு இருப்பா, லவ் சாங். உடனே இதெல்லாம் ரதன் சிங் கேட்டுட்டு எதுக்கு தியா நமக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி லவ் சாங் போட்டு விட்டுட்டு இருக்கா, அப்ப நம்ம ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி தியாக்கு நம்ம மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அப்புறம் உடனே தியா என்ன பண்றா அப்படிங்கிற மாதிரி பார்க்க வந்திருக்கான். அவ வந்து ஏதோ யோசிச்சு நடந்துட்டு இருக்கா. அப்போ உடனே ரதன் சிங்காவே நினைச்சுக்கான், ஆமா எவ்வளவு வயசான பொண்ணுங்கனாலும் என்ன மாதிரி ஒரு சாமிங்கான பையனை பார்த்தா இன்ட்ரெஸ்ட் வரதானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி அவனே வந்து யோசிச்சுட்டு தியா கிட்ட போயிட்டு, தியா நீ என்ன பண்ற, நீ வந்து என்னை பத்தி என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே தியா சொல்றான், நீ வந்து ஒரு நல்ல பையன், நீ ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். உடனே ரதன் சிங் வந்து ஆமா அப்ப இவளுக்கு நம்ம மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தியா கிட்ட வந்து அப்படியே லொட லொடன்னு பேசிட்டே இருக்கான். அப்போ வந்து தியா வந்து ஃபுல்லாவே நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்லயே வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப இவன் உடனே வந்து டக்குன்னு வந்து ஒரு ஹெட்ஃபோன் எடுத்து அவ காதுல மாட்டி விட்டுறான். இவ வந்து பயந்துடுறா. ரதன் சிங் என்னதான் பண்ற, டக்குன்னு இப்படி வந்து பயங்காட்டுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்ல நான் உன்னை பயங்காட்டல, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணேன், உனக்கு ஒரு சாங் பிளே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் வந்து டக்குன்னு டென்ஷன் ஆயிடுறா. என்ன ரதன் சிங் நீ என்ன சின்ன பையனா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அதுக்கப்புறம் நிறைய ஹீரோஸ் போட்டோலாம் எடுத்துட்டு வந்துட்டு இவங்களாம் எப்படி இருக்காங்க, இவங்களாம் நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காங்கல்ல, அழகா இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு, நான் தியா நான் வந்து ரொம்ப கெட்ட பையன், நான் குடிப்பேன், ஸ்மோக் பண்ணுவேன், எனக்கு இன்டெலிஜென்ட்லாம் கிடையாது, எல்லாமே லக்ல தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவனை பத்தி அவனே தப்பா சொல்லிட்டு இருக்கான். உடனே தியா வந்துட்டு நீ எதுக்கு இப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு டென்ஷன் ஆகுது, நான் வந்து பிளான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீ எதுக்கு இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு, ஆமா கரெக்ட் தான், நீ வந்து சரியான வேஸ்ட், சின்ன பையனா இருக்கும்போது கூட உனக்கு கொஞ்சம் அறிவு இருந்துச்சு, இப்ப சுத்தமாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு திட்டி விட்டுறா. உடனே ரதன் சிங்க்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அப்போ உடனே ரதன் சிங் சொல்றான், நீ இவ்வளவு நேரம் என்னை நல்ல விதமா தானே சொன்ன, இப்ப எதுக்கு இப்படி சொல்ற? அப்போ உனக்கு வந்து என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக தான் நீ இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சொல்லிடுறான். உடனே தியா சொல்றா, என்னது எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறா. இவ சிரிச்சு அவனை கிண்டல் பண்ணோன்னா வந்து ரதன் சிங்கு பயங்கரமா கோவம் வருது. ஆமா உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ஆனா நீ தான் வந்து கல் மனசா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இல்ல என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இங்க பாத்தியா நீ வந்து எனக்கு கால் பண்ணிட்டு ஒரு லவ் சாங் வந்து ப்ளே பண்ணிருக்க, அப்ப என்ன அர்த்தம் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னா, ஐயோ ரதன் சிங் என் போன் அதுவாகவே உனக்கு கால் வந்திருக்கு, நான் சாங் கேட்டுட்டு இருந்தேன், அது வந்து டக்குன்னு உனக்கு வந்திருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனுக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. உடனே நம்ம தியாவும் ரதன் சிங்கை வந்து ரொம்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. உன் மேல எனக்கு எப்படி ரதன் சிங் இன்ட்ரெஸ்ட் வரும், நீ ரொம்ப வெகுளியான பையன், ரொம்ப காமெடி பீஸ் அப்படி இப்படின்னு சொல்ற மாதிரி அவனை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி பேசிடுறான். உடனே அது ரதன் சிங்க்கு வந்து ரொம்ப கோவமாயி, இனிமே நான் பேசவே மாட்டேன் போ தியா, என்னை ரொம்ப நீ இன்சல்ட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அப்புறம் தியா வந்து யோசிச்சுட்டே உட்காந்துருக்கா ரதன் சிங் இப்படிலாம் பேசினதை நினைச்சு. அப்புறம் டக்குன்னு வந்து அவ சிரிக்க ஆரம்பிச்சிடுறா. இது ஒரு நல்ல ஐடியாவே இருக்கு அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஏதோ ஒரு ஐடியா வந்து தோணிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் டே ஆயிருது. ரதன் சிங் வந்து ஆயுஷ்ட பேசிட்டு அந்த பக்கமா போயிட்டு இருப்பான். உடனே தியா வந்து ரதன் சிங் நெல்லு நெல்லுன்னு கூப்பிடுவான். அவன் வேணும்னே கோவப்பட்டுட்டு அப்படியே போயிட்டே இருப்பான். உடனே என்ன தியா இப்ப உனக்கு என்ன பிரச்சனை, என்ன எதுக்கு கூப்பிடுற, என்கிட்டயே நீ பேசுற அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் வந்து கோவப்படுவான். உடனே தியா வந்து சொல்றான், என்கிட்ட வந்து ஒரு புது பிளான் இருக்கு ரதன் சிங், அதை நீ கேளு, நீ இல்லாம என்னால அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, அதனால உன்னோட சப்போர்ட் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். உடனே ரதன் சிங் வந்து ஒத்துக்கவே மாட்டான். நீ நேற்று நைட்டு வந்து என்னை எவ்வளவு இன்சல்ட் பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். உடனே தியா வந்து கையை பிடிச்சி ரதன் சிங் இழுத்துட்டு போயிருவா. பாத்ரூம்ல போய் வச்சு பேசிட்டு இருப்பா. ரதன் சிங் கொஞ்சம் நான் சொல்றது கேளு, உன்னோட ஹெல்ப் வந்து எனக்கு வேணும் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா ரதன் சிங் வந்து அவ என்ன சொல்ல வராங்கிறதே கேட்கவே மாட்டான். உடனே டக்குன்னு வந்து ஷவர் வந்து ஆன் ஆயிருது. உடனே ரதன் சிங் சொல்றான், சரி தியா நான் நேத்து நான் உன்கிட்ட அப்படி பேசுனதுக்கு நான் என்ன மன்னிச்சிடு, ஆனா உனக்கு எந்த பிளானுக்கும் நான் ஹெல்ப் பண்ண முடியாது, நான் அந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அவன் போக போக போறான். உடனே தியா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ரதன் சிங் நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பிளான சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா, நானும் நீயும் லவ் பண்ணும் ரதன் சிங், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரையும் வந்து நம்ப வைக்கணும், அப்பனா தான் வந்து அந்த எதிரியை வெளிக்கொண்டு வர்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும், இது ஒரு நல்ல பிளான் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரதன் சிங் பயங்கரமா கோவப்படுறான், கத்துறான், என்னால முடியவே முடியாது, நீயும் நானும் லவ்வா, ஆஹா நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடறான். அவன் வந்து தியாவோட பிளானுக்கு வந்து ஒத்துக்கவே மாட்டான். தியாவோட பிளான் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி இந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் காமிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வரும், யார் அந்த எனிமியோ அவங்களுக்கு வந்து பயம் வரும். அப்ப டக்குன்னு வந்து ரதன் சிங்கை தாக்குறதுக்கு வந்து ஏதாவது ஒரு பிளானை வந்து போடுவாங்க. அப்ப நம்ம இந்த எதிரியை வந்து ஈஸியா பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது வந்து தியாவோட பிளானா இருக்கும். ஆனா இதுக்கு வந்து ரதன் சிங் ஒத்துக்கவே மாட்டான். அப்புறம் நம்ம ரதன் சிங் வந்து அந்த பாத்ரூமை விட்டு வெளியே வந்துருவான் கோவமா. அப்ப அதை வந்து சாக்ஷி அக்கா பாப்பா. அப்ப அவ உடனே கேட்பா, என்னாச்சு ரதன் சிங் இப்படி நனைஞ்சு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பா. அவன் எந்த பதிலுமே சொல்லாம நின்னுட்டு இருப்பான். அப்ப திரும்பி பாக்குறா, பார்த்தா தியாவும் வந்து அப்படி நனைஞ்சு அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு இருப்பா. அதை பார்த்தோன்னா எங்களுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிரும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்திருக்கும், ரெண்டு பேருமே இப்படி நனைஞ்சிருக்காங்களே, அதுவும் ஒரே பாத்ரூம்ல இருந்து வெளியே வராங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் வந்து தப்பா நினைச்சுக்கிறா சாக்ஷி அக்கா.
அதுக்கப்புறம் இந்த சாக்ஷி அக்கா என்ன பண்றா அப்படின்னா அதை எல்லாத்தையும் போய் குடும்பத்துல இருக்க எல்லாத்தையுமே சொல்லிடுறா, இந்த மாதிரி நடந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே இதை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் வந்து நல்லா பேஸ்கெட் பால் வந்து விளையாடிட்டு இருக்கான். அப்போ விளையாடிட்டு இருக்கும் போதே யோசிக்கிறான், நடந்து எல்லாத்தையும் யோசிச்சுட்டு நம்ம தியாக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப கரெக்டா தியாவும் கால் பண்றா. தியாவோட காலை கட் பண்ணி விட்டுட்டு அவன் பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கார்ல ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி போறான். அப்போ அவங்க பக்கத்துல இருக்க ஒரு கடையில வந்து நம்ம யாஷோட அப்பா இருக்காருல்ல, அவர் வந்து முகத்தெல்லாம் மூடிட்டு உட்காந்து ரதன் சிங் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ரதன் சிங் கரெக்டா கார்ல ஏறுறான். கார் ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகி கார் ஃபுல்லா அப்படியே புகையா ஆகிருது. ரதன் சிங் எவ்வளவோ காரை ஓபன் பண்ண முயற்சி பண்றான். ஆனா அவனால ஓபன் பண்ணவே முடியல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.